சினிமாவில் ஒரு திரைப்படத்தில் இயக்குனர், தயாரிப்பாளர், ஒளிப்பதிவாளர், எடிட்டர், இசையமைப்பாளர் என ஒரு படத்தின் வெற்றிக்கு பலருமே உழைச்சாலுமே பளிச்சுன்னு முன்னால் தெரிவது நம்ம ஹீரோ மட்டும்தாங்க. அதனால தான் ஹீரோ ஆகிறதுக்கு அதிகமாகவே விருப்பப்படுறாங்க. எஸ்.ஜே. சூர்யா, சுந்தர்சி போன்ற இயக்குனர்களும் சினிமாவில் ஹீரோவாக நடிக்க துவங்கினாங்க. இயக்குனர்களை நடிக்க வந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் இசையமைப்பாளர்களும் நடிக்கிறதுக்கு ஆர்வமாகவே இருக்காங்க. அது நம்ம தமிழ் சினிமாவில் தான் அதிகமாகவே நடந்திருக்குன்னு சொல்லணும். அப்படி முதல்ல வந்தவர் தான் நம்ம vijay antony. 2005ஆம் வருடம் வெளியான சுக்ரன் திரைப்படத்தில் மூலம் அவர் வெளிவந்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா காதல் கொண்டேன் படத்தின் மூலமாக நாக்குமுக பாடல்கள் இவர் ரொம்பவே ஃபேமஸ் ஆகினார். அதே போல நினைத்தாலே இனிக்கும் படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்துமே சூப்பர் ஹிட் தான் சொல்லணும். அடுத்தது விஜயின் வேட்டைக்காரன், வேலாயுதம் ஆகிய படங்களுக்கு இசையமைத்தார். பல ஹிட் பாடல்களை கொடுத்திருந்தாலுமே நடிக்கும் ஆசை வரவே நான் என்கிற படம் மூலம் சினிமாவில் நடிக்க தொடங்கினார். துவக்கத்தில் இவருக்கு நான், சலீம், pichaikaran ஆகிய படங்கள் ஹிட் அடித்தாலும் அதன் பிறகு இவரின் படங்கள் பெரிய வெற்றியை பெறவில்லை. அவர் இயக்கி நடித்த வெளியான pichaikaran 2 மட்டுமே ஹிட் அடித்தது. அடுத்தது 2024ஆம் வருடம் இவரின் நடிப்பில் வெளியான mazhaipidikadhamanithan, ரோமியோ, ஹிட்லர் ஆகிய 3 படங்களுமே தோல்வி படங்களை தான் அமைஞ்சிருது. அதே போல ஏ.ஆர். ரகுமானின் சகோதரி மகனான gv பிரகாஷும் சூப்பர் ஹிட் மெலடி பாடல்களை கொடுத்திருக்காரு. இவரும் 2013ஆம் வருடம் டார்லிங் படம் மூலம் தாங்க நடிக்க துவங்கினார். இவரோட நடிப்பில் த்ரிஷா இல்லைனா நயன்தாரா படம் மட்டுமே சூப்பர் ஹிட் அடிச்சது. கடந்த 10 வருடங்களில் பல படங்களில் நடித்து அவர் பல வெற்றி படங்கள் எதுவும் பெறலன்னு தான் சொல்லணும். நடிகராக இவருக்கு 2024ஆம் வருடம் தாங்க சரியாகவே அமையலை. rebel, கள்வன், டியர் ஆகிய 3 படங்களுமே இவருக்கு படுதோல்வி தான் அமைஞ்சது. ஆனாலும் இசையமைப்பாளராக gv பிரகாஷ்க்கு 2024ஆம் வருடம் சிறப்பாக அமைந்தது. அவரின் இசையில வெளிவந்த அமரன், லக்கி பாஸ்கர் ஆகிய 2 படங்களுமே சூப்பர் ஹிட் அடிச்சிருக்கு. அதோடு பெரிய நடிகர்களின் படங்களுக்கும் இசையமைக்க துவங்கியுள்ளார். எனவே நடிப்புலாம் வேணாம், மியூசிக் மட்டுமே போதுங்க அப்படின்னு gv பிரகாஷுக்கு ரசிகர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.